G KRISH Bhakthi T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் பாரிமுனையில் உள்ள காளிகாம்பாள் கோவிலை பற்றி அறிவோம். இக்கோவிலை பற்றி பதிவேற்றம் செய்ய இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன. முதலாவது காரணம், வரும் August இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னைக்கு வயது முன்னூற்றி எண்பத்தி ஐந்து ஆகும். சென்னை தோன்றிய வரலாறும் மண்ணடி தம்புச்செட்டி தெருவில் உள்ள காளிகாம்பாள் கோவிலுக்கும் உள்ள தொடர்பை இக்காணொலியில் காணலாம். இரண்டாவது முக்கிய காரணம், G KRISH Bhakthi டிவியில் சில மாதங்களுக்கு முன்பு மெட்ரோ ரயில் நிலையம் அருகே உள்ள கோவில்கள் என்ற தொடரில் முதலில் Thiruvotriyur தேரடி மெட்ரோ ரயில் நிலையம் அருகில் உள்ள Thiruvotriyur Thyagarajar swami சமேத Vadivudai Amman கோவில் பற்றிய காணொலியை பார்த்திருப்பீர்கள் என நினைக்கின்றேன். இதன் தொடர்ச்சியாக அடுத்து மண்ணடி மற்றும் High Court Metro station அருகே உள்ள காளிகாம்பாள் அமைந்திருப்பதால் இக்கோவிலை பற்றி பதிவேற்றம் செய்ய இரண்டாவது காரணமாகும். வாருங்கள் G KRISH Bhakthi T V நேயர்களே, காளிகாம்பாள் கோவிலை பற்றி அறிவோம். நன்றி. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொன்பதாம் ஆண்டு கிழக்கிந்திய கம்பெனி இப்பொழுது சென்னையில் உள்ள செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை வாங்கினார்கள். இந்த இடத்தை விற்றது ஐயப்பன் நாயக்கர் மற்றும் வேங்கடப்பன் நாயக்கர். அவர்களின் தந்தையின் பெயர் சென்னப்ப நாயக்கர். கோட்டைக்கு வடக்கே உள்ள ஊர் Chennapatinam என்று பெயரிடப்பட்டிருந்தது. ஆனால் போர்த்துகீசியர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் Santhome பகுதியில் துறைமுகத்தை நிறுவி மெட்ராஸ் என்று அழைத்தனர். அதாவது மெட்ராஸ் என்ற பெயர் பதினாறாவது நூற்றாண்டிலிருந்தே தோன்றிவிட்டது. ஆங்கிலேயர்களின் வருகைக்கு முன்பு வங்கக்கடலை ஒட்டி ஒரு சிறிய மீனவ கிராமத்தினரின் கடவுளாக இருந்த காளிகாம்பாளுக்கு அவர்கள் செந்தூரம் சாத்தி வழிபட்டனர். சென்னியம்மன் என்ற பெயரே பிறகு சென்னை என்று மருவியதாக கருதப்படுகிறது. பின்னர் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதில் ஆங்கிலேயர்கள் இப்பகுதியில் புனித ஜார்ஜ் கோட்டையை கட்டிய போது கோவில் கோட்டைக்குள் வந்துவிட்டது. இப்படி கோட்டைக்குள் வந்த வழிபட்டதால் கோட்டையம்மன் என்று அழைக்கப்பட்டது. ஆங்கிலேய வணிகர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் கோட்டைக்கு வெளியே தம்புச்செட்டி தெருவிற்கு இடம் மாறினாள் இந்த அம்மன்.
Viswakarma சமூகத்தினர் நாயக்கர் காலகட்டத்தில் பார்த்தசாரதி பெருமாள் கோவில் திருப்பணிகளுக்காக சென்னையில் குடியேறிய போது Thiruvannamalai யில் இருந்து கல்லெடுத்து வந்து கட்டிய ஆலயம் என கூறப்படுகிறது. சென்னை பாரிமுனை பகுதியில் உள்ள தம்புச்செட்டி தெருவில் அமைந்துள்ள இக்காளி கோவில் Viswakarma சமூகத்தின் முத்துமாரி ஆச்சாரி தலைமையில் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதாம் ஆண்டில் நிறுவினார்கள். இடம் மாறினாலும் அம்மனை வழிபட பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருந்தது. சென்ற நூற்றாண்டில் Maha Kavi Bharathiyar பிராட்வேயில் தங்கி Sudaesamithran என்ற பத்திரிகையில் பணியாற்றிக் கொண்டிருந்த போது அடிக்கடி இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு செல்வாராம். இக்கோவிலின் மூலவர் Kamadeswerar, தாயார் ஸ்ரீ காளிகாம்பாள். புராண பெயர்கள் Varadapuri, Swarnapuri, தீர்த்தம் கடல் நீர், ஸ்தல விருட்சம் மாமரம். ஸ்தல சிறப்புகள்: Indran, varunan உள்ளிட்ட தேவர்களும், பிருங்கி மகரிஷி, வியாசர், அகஸ்தியர், Parasarar, புலஸ்திரர், ஆங்கிரேசர் உள்ளிட்ட முனிவர்களும், சூரியன், சந்திரன், சனீஸ்வரன் உள்ளிட்ட நவகிரகங்கள், ஆமை வடிவில் திருமால் Kamadeswerar, அன்னை காளிகாம்பாளை வழிபட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு October மூன்றாம் தேதி மராத்திய மாமன்னர் சத்ரபதி Sivaji இக்கோவிலுக்கு வருகை புரிந்தார் என்பது மிக குறிப்பிடத்தக்கது. அரண்மனைக்கார தெருவில் உள்ள காளிகாம்பாள் நுழைவு வாயில் வழியாக சென்றால் கொடிமரத்தை காணலாம். அரண்மனைக்கார தெரு வழியாக High Court Metro station செல்லும் போது வழியில் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கட்டப்பட்ட Kachaleswerar சமேத சவுந்தராம்பிகை அம்மன் கோவிலும் தரிசித்து செல்லலாம். இக்காணொலியை காணவும் மற்றவர்களுடன் பகிரவும் அருள் பெறுவோமாக. நன்றி. G Krishnan, G KRISH Bhakthi T V.
Autism. Still, we have no definite clue as to the cause. But the fact remains that millions suffer worldwide. The numbers are growing with no credible treatment. The Dost Integrated Therapy Center presents Positive Trends in Autism.